Hi friends, welcome to Rajini Arumugam channel. Coolie படத்தோட டைட்டில் டீசர் வெளியாகி பதினோரு மில்லியன் வியூஸ்க்கு மேலே பெற்று சாதனை பண்ணி மரண மாசா கொண்டாடிட்டு இருக்காங்க ரசிகர்கள். கூலிக்கு முன்னாடி வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் இன்னும் ஒரு வாரத்தில் முடிந்து தீபாவளி ரிலீஸ்க்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் ரசிகர்கள். ஒரு பக்கம் வேட்டையன், இன்னொரு பக்கம் கூலி, இந்த இரண்டும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிற வேலையில நடுவில் வந்து ஜெயிலர் டூக்கான டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து நெல்சனில் வந்து ஜெயிலர் பார்ட் டூ எப்போ ஆரம்பிக்க போறீங்கன்னு கேட்கும்போது என்ன சொன்னீங்க கேட்கல அப்படின்னு கே சொல்லும்போது அப்போ கன்ஃபார்ம் தானா அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கும்போது அதற்கு நெல்சன் இது பற்றி டாக் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகலை, இன்னும் ரெண்டு அல்லது மூணு மாதத்துல வந்து அபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக ஜெயிலர் டூ கன்ஃபார்ம் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தாறான்னு தெரியல. ஜெயிலர் டூக்கு வந்து மியூசிக் வேற யாரு, நம்ம அனிதா. ஜெயிலர்ல வந்து மெகா பிளாக் பஸ்டர் மியூசிக் போட்டு பட்டையை கிளப்பினாரு. ஸோ நீங்க எந்த மாதிரியான எதிர்பார்ப்போடு இருக்கீங்கன்னு நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.